ஹாய் மக்களே, welcome to Chellakutty Home. இந்த hairdye வந்து பார்த்திங்கன்னா narai mudi எவ்வளோ இருந்தாலும் கருப்பாக மாற்றிடும். இது வந்து நீங்கள் hairdye யூஸ் பண்ணலாம், hairpack காகவும் யூஸ் பண்ணலாம். எப்படிங்கிறது பின்னாடி சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதாங்க கடுக்காய் பவுடர். நாட்டு மருந்து கடைகளிலே கடுக்காய் பவுடர்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதை வந்து நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி சட்டையெல்லாம் பற்ற வைக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் பற்ற வைக்காமே தான் இது நீங்கள் வந்து 2 ஸ்பூன் அதில் ஆட் பண்ணிக்கணும். பற்ற வச்சு நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா எல்லாம் கட்டி கட்டியாக மாறிடும். அதனால் கடுக்காய் பவுடர் வந்து நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை பவுடர், இது வந்து செம்பருத்தி இலை பவுடருங்க. இது நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். இப்போ இதிலே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இப்போ நான் நல்லா கலந்துக்க போகிறேன். இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் அடுப்பை பற்ற வச்சுட்டு நீங்கள் கிளற ஆரம்பிச்சிருங்க. இதை சிம்மில் வந்து வச்சுட்டு நீங்கள் ரெடி பண்ணுங்கள். ஏன்னா என்ன கட்டி விழுந்துரு பாருங்கள். இப்போ எனக்கு கட்டி விழுந்துருச்சு. இப்போ இந்த ஸ்பூன் எனக்கு செட் ஆகலை, அதனால் நான் வந்து வேறு கரண்டி எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸ்பூன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பெரிய ஒரு கரண்டியை எடுத்துக்கிட்டு நீங்கள் அடியிலேருந்து கிளறி விட்டுட்டே வாங்க. இது வந்து நல்லா கருப்பாக மாறிட்டு வரும். ஸோ இதில் ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது கலந்தோட பார்த்திங்கன்னா பிளாக்காக அப்படியே வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இது ரொம்ப புகைலாம் வராது, சும்மா மீடியமாக தான் வரும். அதனால் நீங்கள் ரொம்ப சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கருத்துருச்சு. இதை வந்து நம்ம ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி பவுடரு. ஸோ இப்படியே நம்ம சேர்த்தணுன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். கடுக்காய் பவுடரு, அதே மாதிரி செம்பருத்தி இலை பவுடர்லாம் வந்து நம்ம தலைக்கு ரொம்ப நல்லது. நம்ம முடியை வந்து கருமைப்படுத்தி கொடுக்கும். மெலனின் சத்து அதில் அதிகம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்க போகிறது karpooravalli ialai யை நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கு பேர் இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா ஓமவல்லி தலைன்னு சொல்லுவோம். இப்போ ஒவ்வொன்றா நம்ம பிச்சு இதை வந்து நல்லா ஒவ்வொன்றும் க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது நல்லா கையிலே நசுக்கி நசுக்கி நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மிக்சியில் நீங்கள் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா கருப்பாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி நமக்கு தண்ணி வேண்டாம். நம்ம அது கையில் போட்டு பிணைஞ்சு அதுக்கப்புறம் இதில் வரக்கூடிய தண்ணியை வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொன்றா அந்த மாதிரி கையில் கசக்கிறேன்ல, அந்த மாதிரி நீங்கள் கசக்கிக்கோங்க. இப்போ நான் கையில் போட்டு நல்லா வந்து பாத்திரத்தில் வச்சு நல்லா கசக்கிக்கிறேன். இதில் தண்ணி இன்னி எதுவுமே சேர்த்த வேணாம். நீங்கள் அந்த நல்லா நீங்கள் புளிய புளிய நல்லா உங்களுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இடி உரல் வச்சு ஒரு ஒரு அப்படியே மசிச்சு விட்டுக்கிறேங்க. மசிச்சு விடுறப்ப பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே வரும். இது சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த இலை சளி அதிகமாக நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு இந்த இலையை வாட்டி புழிஞ்சிங்கன்னா நிறைய தண்ணி வரும். ஸோ அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் அந்த குழந்தைக்கு கொடுக்குறப்போ நெஞ்சு சளி வந்து விட்டு போகும். துளசி இது கூட சேர்த்து கொடுக்கலாம். ஸோ நம்ம வந்து முடிக்கு நம்ம பயன்படுத்துகிறப்போ தண்ணி இப்படி தான் நம்ம எடுக்கிறோம். பாருங்கள், இந்த கையில் வந்து இப்படி புழிஞ்சு நம்ம எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா எவ்வளோ சாறு வருது பார்த்திங்களா. இந்த சாறு தான் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முடியை கருமை தன்மைப்படுத்துறதுக்கும், dandruff ப்ராப்ளம்க்கு, அதே மாதிரி முடி கொட்டுற பிரச்சனை நிற்கிறதுக்கு, முடி வளர்ச்சிக்குன்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த தண்ணி ரொம்ப பயன்படுது. நீங்கள் முடி கருப்பாக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு இல்லாமல் நார்மலாக நீங்கள் ஹேர் சீரமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம தண்ணியெல்லாம் வடித்து எடுத்தாச்சுங்க.
இப்போ இந்த தண்ணியை வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா பவுடர், அதோட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போது இந்த பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்றப்போ ஒரு ஹேர் டையாக மாறும். இப்போது இந்த பவுடரை வந்து நீங்கள் ஹேர் டையாகவும் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணலாம், ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். அது வந்து எப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த பவுடர் வந்து இந்த வடச்சட்டியில் இருக்கிற பவுடரை வந்து நீங்கள் வெறும் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் இதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ அது இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக சேஞ்ச் ஆகும். வெளியில் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க, வேறு எதுக்காவது ஆஃபீஸ் ஒர்க்காக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் டை யூஸ் பண்ண முடியாது. அந்த சமயத்தில் இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி ஹேர் கவரேஜ்க்கு வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம் அந்த பவுடரை. இல்லை நான் ஹேர் பக்கம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய முடி வந்து நிறைய முடி வந்து கருமையாக மாறட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் யூஸ் பண்ணலாம். கற்பூரவள்ளி தண்ணியையும் இந்த பவுடரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வாரத்தில் 2 தடவை அப்ளை பண்ணிட்டு வர உங்களோட முடி வந்துட்டு படிப்படியாக வந்து கருமை அடையிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது மூணுமே நீங்கள் எண்ணெயை காய்ச்சியும் நீங்கள் ரெடி பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹேர் பேக்காக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இதெல்லாம் செய்ய டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெயாக கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இந்த எண்ணெயும் உங்களால் ரெடி பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்டே வந்துட்டு ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து இருக்குங்க. 30 மூலிகைகள் சேர்த்து நம்மக்கிட்ட ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குது. முடி அதிகமாக கொட்டுது, அந்த ப்ராப்ளம் ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகிறதுக்கு, hair growth ஆகிறதுக்கு, ஹேர் நல்லா ஸ்ட்ராங் அண்ட் சில்கியாக வளர்கிறதுக்கு, dandraff problem இல்லாமல் இருக்கிறதுக்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா narai mudi அதிகமாக இருக்குது, முது நிறையா இருந்துச்சுன்னா அதிகமாக வந்து பரவ விடாமையும், அது இள நிறையா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ் கொண்டு வரும். நான் எவ்வளோ narai mudi இருந்தாலுமே அப்படியே கருமையப்படுத்தி கொடுக்கும் இள நிறையா இருந்துச்சுன்னா நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில். ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்கேன், புக் பண்ணிக்கோங்க. இல்லை இதெல்லாம் இல்லை வேண்டாம் நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி நீங்கள் செஞ்சு அப்ளை பண்ணிக்கலாம் தாராளமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye.